எல்லாருக்கும் வணக்கம். ப்ரொடியூசர் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அதுக்கு ஒரே ஒரு காரணம் கண்டுபிடிச்சிட்டேன். எல்லாரையும் நண்பர் நண்பர்னாரு, தம்பி தம்பினாரு, யாரும் மச்சான்னு சொல்ல. மச்சான் வந்தாலே பிரச்சனை தான். அதனால் மச்சான் இல்லாத வரைக்கும் அவருக்கு ஹாப்பியாக தான் இருப்பார். இந்த மேடை நிறைய நண்பர்கள் எனக்கும் இருக்காங்களே, ப்ரொடியூசருக்கு ஈக்குவலாக. நம்ம power star master Ashok Raj sir, நம்ம கேமராமேன் காசி, தலை பட்டம் கொடுத்த மகாநதி சங்கர், நாங்களாம் ஒன்றா ஒர்க் பண்ண ஆளுக்கு எல்லாருமே. அடுத்து அண்ணன் ராதாரவி அவர்கள். அண்ணனை பார்த்தா ஒரு உற்சாகம் தான். அவர் பேசினாலே ஒரு புத்துணர்ச்சி வரும். நான் ஊரில் இருக்கும்போது அப்போ திமுக இருந்தாப்புல பிரச்சார பீரங்கி அண்ணன் ராதாரவி அவர்களும் எஸ் எஸ் சந்திரன் அவர்களும் என் ஊர் நாட்சங்கோட்டை பக்கத்தில் சிவகங்கைக்கு மீட்டிங் வருவாங்க பிரச்சாரத்துக்கு. போஸ்ட்டில் அவங்க பேரை பார்த்தாலே போயிடுறது. சிவகங்கைக்கு போய் கூட்டத்தில் கூட்டமாக இருந்து அந்த கூட்டத்தை நசுங்கி பிதுங்கி அவர் பேச்சை கேட்டிருக்கேன். துணிச்சலுக்கு மறுபெயர் அண்ணன் ராதாரவி அவர்கள். துணிச்சலுங்கிறது எப்பவுமே பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடியே வரணும், பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் வரக்கூடாது. அது மாதிரி துணிச்சல் உள்ளவர். இந்த மேடையெல்லாம் அவருக்கு வந்து ஒரு கொசு மாதிரி. பெரிய பெரிய மேடையெல்லாம் பார்த்து அவர். எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் எம்ஜிஆருக்கு எதிராக அவ்வளோ விமர்சனம் பண்ணி பல பிரச்சார கூட்டங்கள். அதுக்கப்புறம் ஜெயலலிதா எதிர்த்து அரசியல் பண்ணவர். பல மேடைகள், பிரம்மாண்ட மேடைகள்லாம் எதிர்த்து விமர்சனம் பண்ணி அரசியல் பண்ணவர். அதுக்கப்புறம் கலைஞரையும் எதிர்த்து அரசியல் பண்ணவர். அப்புறம் stalin அப்பப்போ எதிர்ப்பார். என்ன சொன்னால் பல முதல்வர்களை எதிர்த்து அரசியல் பண்ணவர் ராதாரவி அண்ணன். உங்களுக்கு இன்னும் பல முதலமைச்சர் காத்திருக்காங்க. அதனால் உங்களுக்கு இப்போ போர் அடிக்காது. வருஷம் கியூவில் இருக்காங்க, தட்டிகிட்டே போங்க.
பவர் ஸ்டார் ஒரு 4-5 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை எனக்கு ஃபோன் பண்ணார். அப்பப்போ ஃபோன் பண்ணுவார். தம்பி எப்படி இருக்கியே? நல்லா இருக்கண்ணே அப்படின்னா. ஒரு சின்ன விஷயம் என்ன தம்பி, உங்களை கலந்து ஆலோசிக்கலாம்னு நினச்சேன் அப்படின்னா. என்னென்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னா. நான் கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா. எனக்கு கொஞ்சம் பகீர்னுச்சு. என்னென்ன திடீர்னு அப்படின்னா. இல்லை இல்லை, நான் ஒரு 4-5 நாளாக யோசிச்சு தான் நான் முடிவுக்கு வந்திருக்கேன். இப்போ அரசியல் வர்றதுக்கு 4 நாள் வச்சுருக்காரு. என்ன என்ன தெரியும், என்ன உங்களுக்கு என்ன பாதிப்பு? இல்லை இல்லை, ஷூட்டிங்க்கு ஒழுங்காக வர்றதாலாம் அரசியல் வரேன்னு சொல்கிறாப்புல. நான் இது வரைக்கும் எந்த ஷூட்டிங் லேட்டாக போனதில்லை, கரெக்டாக வந்திருக்கேன், நான் ஏன் வரக்கூடாது அப்படின்னாரு. எனக்கு நியாயமாக போட்டுச்சு. ஆமாம், ஷூட்டிங்கே சரியாக வரலைன்னா அப்புறம் நாட்டை எப்படி காப்பாற்றுவாங்க? அவர் பாயிண்ட் கரெக்டாக இருந்துச்சு. என்ன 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 தம்பி என்ன நினைக்கிறியா அப்படின்னா. அண்ணா அரசியல் விஷயம் 4 நாள் வச்சுருக்கிய, இன்னும் 2 நாள் யோசிக்கல அப்படின்னாரு. யோசிச்சு சொல்லிட்டேன். சரி தம்பி அப்படின்னாரு. அப்புறம் 2 நாள் யோசிச்சு திருப்பி ஃபோன் பண்ணார். என்னென்ன உறுதியாக இருக்கல அப்படின்னா. இல்லை கொஞ்சம் இன்னும் யோசிச்சு பண்ணுவோம் அப்படின்னா. ஆனால் அவர் இறங்குற முடிவு பண்ணிட்டார். அவர் எப்போ இறங்குவாருன்னு அவன் யாருக்கும் தெரியாது. அவர் இறங்கிட்டாருன்னா வேறு மாதிரி இருக்கும். சீக்கிரம் அண்ணே ஆரம்பிச்சிருவோம், பிரச்சனை இல்லை. அப்புறம் இந்த படத்தோட கேமராமேன் காசி விஸ்வநாதன், அவர் என் நண்பர். நண்பருங்கிறத விட என்னோடய குருநாதர் இயக்குனர் ராமநாராயணன் சார் கூட நான் ஒர்க் பண்ணும்போது, நான் உதவி இயக்குனர் ஒர்க் பண்ணும்போது அவர் கேமராமேன் என்கே விஸ்வநாதன் கூட அவர் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணார். எங்கள் டைரக்டர் ராமநாராயணன் சார் வந்து ராதாரவனுக்கு ரொம்ப தோழர் வரும். அவர் ஷூட்டிங்கில் பார்த்தா ஒரு நாளைக்கு 4 சீன் எடுப்பார். சில நாளைக்கு 6 சீன்லாம் போகும் ஒரு நாளைக்கு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். எங்களை நிற்க சாப்பிட டைம் இருக்காது, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போயிட்டுருக்கோம். அந்த நேரத்துலையும் எங்களுக்கு இந்த ஒர்க்கு பழுவு தெரியாத காரணம்னா, நான் காசிலாம் அவ்வளோ ஜாலியாக இருப்போம். ஜோக் அடிச்சுட்டு அவ்வளோ ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருப்போம். அதனால் எங்களுக்கு இந்த ஒர்க்கோட இதே தெரியாது, போகிறது தெரியாது. அப்புறம் இன்னொன்று, அப்போ ஸ்கூலில் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் இப்போ எல்லோரும் போல தான் சில ஹீரோயின் ரொம்ப க்ரேஸாக நாங்கள் அப்படியே பார்ப்போம். சில ஹீரோயினுக்கு ரசிகராக இருப்போம்.
உதவி இயக்குனர் ஆனதுக்கப்புறம் எங்கள் டைரக்டர் படத்தில் இந்த படத்தில் இந்த ஹீரோயின் அப்படிம்பாங்க. மனசு சந்தோஷமாக இருக்கும், ஆஹா நம்ம திரையில் பார்த்து ரசித்த ஹீரோயின் இப்போ நேராக பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஆனால் ஷூட்டிங் வந்து அங்கே மேக்கப் போட்டுலாம் வந்ததுக்கப்புறம் ரசிக்கவே முடியாது. என்ன காஸ்டியூம் ரெடி பண்ணணும், செட் அப்படி ரெடி பண்ணணும், அந்த ஆர்டிஸ்ட் ரெடி, அந்த ஆர்டிஸ்ட் ரெடி, அந்த ஆர்டிஸ்ட் ரெடியா, டேரக்டர் வரட்டே இருப்பார். டென்ஷனாக பரபரப்பாக பார்ப்போம். அப்போ ஹீரோ ரூமில் போயிட்டு மேடம் ரெடி அப்படின்னு வந்துடுவோம். இல்லை அப்படி ஸ்பாட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த கண்டினியூட்டி தலையை பார்ப்போம், என்ன பூ வச்சுருக்காங்க, என்ன பொட்டு வச்சுருக்காங்க, என்ன கலர் ஜாக்கெட்டு, என்ன புடவை, இதை எழுதியிருப்போம் தவிர அந்த ஃபேஸை கொஞ்சம் கூட நம்ம நின்று ரசிக்க முடியாது. உதய கொடுமை பெரும் கொடுமை அது. பல படம் நிறைய ஹீரோனிக்கல யாரையும் அந்த ஸ்பாட்டில் ரசித்தது இல்லை. அப்புறம் படம் போது ஃபஸ்ட் காப்பி பார்க்கும்போது அடடா இவ்வளோ அழகாக இருக்கா, கொஞ்சம் கூட பார்க்கலையே ஸ்பாட்டில் அப்படின்னு இருக்கும். அப்புறம் எதிரும் புதிரும் படம், அதில் நான் இணை இயக்குனர். அப்போ சிம்ரன் மேலே அவ்வளவு கிரேஸ். சோனியா அவ்வளோ கோச்சக்கூடாது, உங்களையும் இப்போ பிடிக்கும், சிம்ரனையும் பிடிக்கும். அவங்கள ஒரு தேவதையாக நினச்சிக்கிருக்கேன். அப்படிலாம் எப்படியோ அந்த படத்தை நடிக்க வைக்கணும், அந்த படத்தில் வேறு ஹீரோயின். அப்போ ஸ்கிரிப்டில் பேசும்போது அதில் ஒரு சாங் வர மாதிரி சுச்சுவேஷனை நாங்களும் உருவாக்கியாச்சு அப்படியே. ஆமாம், டைரக்டர் பரவாயில்லையே பேரரசுக்கு இன்வால்வாக பண்ணிட்டாரேன்ட்டு. சார் அந்த இடத்துல இப்படி வந்து ஹீரோ வராரு, இந்த இடத்துல சாங்கு ஒரு சாங் வச்சா நல்லா இருக்கு சார், சூப்பர் ஓகே அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த சாங்குக்கு யாராவது ஒரு பொண்ணு ஆடணும். அப்போ லைட்டை பிட்ட போட்டான். சார் இதுக்கு சிம்ரன் ஆடினா கரெக்டாக இருக்கும், நம்ம ஆசையில் இப்படி எவ்வளோ திணிக்கிறது தானே. அவரும் சரியாக வருமா அப்படின்னா, சார் வருமானிச்சா வரும் சார் அப்படின்னா. எதில் இதில் மட்டும் கான்ஃபிடண்டாக இருப்போம். சரின்னு ஓகேன்ட்டு சிம்ரன் இதில் ஆட வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி, அதுக்கு பிஆர்ஓ வந்து மணி சார், அர்ச்சனா உங்கள் அப்பா தான் அந்த அந்த பலியாடு, அவர்கிட்ட சொல்லி சரி அவர் மூவ் பண்ணி கடைசியாக சிம்ரன் அதில் சாங்லாம் போட்டு காட்டு ஆர்டர் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்ன கேள்விப்பட்டதுக்கப்புறம் பயங்கர ஹாப்பி. இதே மாதிரி தான் ஸ்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சிம்ரன் வரப்போகிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ராமநாத சார் ஷூட்டிங் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி தான். ஒரு செகண்ட் அவங்கள கரெக்டாக பார்க்க முடியல. ஷூட்டிங் பரபரப்பா ரெடி சரி. அப்புறம் படம் முடிஞ்சு ஸ்க்ரீனில் தான் சாங்கை ரசித்து பார்த்தோம். இந்த மாதிரி உதவி இயக்குநர்கள் பொழப்புலாம் அந்த மாதிரி ஒரு பொழப்பு.
சினிமாவில் நிறைய நடிகர்கள் நடிகைகள் நடித்து பெரிய ஆளாக வரணும் கனவுலாம் இருக்கும். நடிகரோ நடிகையோ ஒரு வாய்ப்புக்காக, நடிப்பு வாய்ப்புக்காக ஒரு பணம் கொடுத்து அது வாய்ப்பு கிடைச்சா ஓகே, இல்லை வாய்ப்பு கிடைக்காம ஏதாவது பிரச்சனை வச்சுங்களேன், அந்த பணத்தை திருப்பி வாங்கிக்கலாம். அது மாதிரி நடிக்கிறதுக்கு வாய்ப்புக்காக ஏதோ கிஃப்ட்டு ஒரு நகையோ ஏதோ கொடுத்து நடிச்சா ஓகே, இல்லை அதில் பிரச்சனை வச்சுங்களேன், நான் ராதாரவன் இருக்கார், இதை பஞ்சாயத்து பண்ணி அந்த கிஃப்ட்டை வாங்கி கொடுத்துடலாம். ஆனால் சினிமாவில் சாதிக்கணும்னு நினைக்கிற பெண்கள் தயவு செய்து பட வாய்ப்புக்காக இழக்கக்கூடாது. இழந்துட்டால் 100 ராதாரவன் வந்தாலும் அதை திருப்பி வாங்கி கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். திருப்பி பெற முடியாத ஒன்று இழந்துட்டிங்கன்னா அப்புறம் புலம்பி பிரயோஜனம் இல்லை. என்ன யார் ஏமாத்துனாங்களோ அவங்கள அசிங்கப்படுத்தலாமே தவிர நம்ம இழந்தது இழந்ததான். அதில் கொஞ்சம் எல்லோரும் கவனமாக இருக்கணும். இடையில சில இதெல்லாம் ரொம்ப வேதனையாக இருக்குது. சினிமா நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒருத்தர் புகார் கொடுக்குறாங்க, நான் என் பட வாய்ப்புக்காக இந்த இயக்குனரிடம் படுக்கையில் பகிர்ந்து கொண்டேன்ட்டு. சரி ஓகே, ஏமாற்றிட்டார் ஓகே. அதுக்கப்புறம் 10 பேர் லிஸ்ட்டு, இவர் இவர் இவர்னு. ஒருத்தர் ஏமாந்துட்டா அடுத்து உஷாராயிடணும்ல. நீங்கள் 10 பேர் லிஸ்ட்டு கொடுத்தா நான் உங்களை என்ன நினைக்கிறது சொல்லுங்கள். ஒரு ஆள்கிட்ட நீங்கள் ஏமாறலாம், 10 பேர் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் யார்? அப்புறம் புலம்பி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பாரதியார் சொல்லியிருக்காரு, ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவாக கற்ப வைப்போம்ட்டு. ஆம்பளைக்கு அப்படித்தான், பெண்ணுக்கும் அப்படித்தான். சினிமாவில் சிலர் ஆண்களால் சில பெண்கள் ஏமாந்துருக்காங்க, அது மாதிரி சில பெண்களால் சில ஆண்களும் ஏமாந்துருக்காங்க. எத்தனை இயக்குனர்கள், அது மாதிரி எத்தனை நடிகைகள், மற்ற. அதனால் இதில் வந்து ஒரு நீங்கள் நான் ஒன்றே சொல்லுவேன், ஒரு பொண்ணு கான்ஃபிடண்ட்டாக தைரியமாக இருந்தால் ஒரு ரூபாய் தொட முடியாது. பெண் வந்து யார்? சக்தி, பெண் அந்த சக்தியை மீறி ஒருத்தர் நெருங்க முடியாது. சக்தியாக இருங்க, நெருப்பாக இருங்க.
யாராவது உனக்கு வாய்ப்பு தரேன் எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணால் அவனை செருப்பு அடி, செருப்பை எடுத்து காட்டு, உன்னை எவனும் இருக்க முடியாதுங்க. சமீப காலமாக எத்தனை புலம்பல்கள், எத்தனை புகார்கள் யோசித்து பார்த்தா நாம் எந்த அளவுக்கு காரணம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். மற்றவங்க இந்த எத்தனை பெர்சன்ட் அவங்களுக்கு காரணம் யோசிச்சு பார்க்கணும், விட தெரிஞ்சிடும். இது மாதிரி இந்த புகார்கள், இந்த மாதிரி இந்த ஒரு அவலங்கள், இந்த மாதிரி புலம்பல்கள் இனி வரக்கூடாது. இன்றைக்கி மீட்டுன்னு வருது, இது தீர்வாயிராது, ஒரு பதிவாக இருக்கும், அவ்வளோதான். இது ஒரு பதிவுக்கு நம்ம வந்து ஒரு வாழ்க்கை இழக்கிறோம். ஒரு பதிவுக்கு நம்ம வாழ்க்கையை இழக்க வேண்டாது. நம்ம வாழ்க்கைக்கு நம்ம வாழ்க்கையை நம்ம காப்பாற்றிக்கணும் ஃபஸ்ட்டு. இது வந்து ஆடியோ ரிலீஸு. நான் வேறு விஷயம் எமோஷனாக போகக்கூடாது நினச்சேன், எப்படி ஒரு சிங்காய் வந்துச்சு. வர நடிகராக, இயக்குனராக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், நடிகைகளாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இழக்கக்கூடாதை யாரும் இழந்து விடாதீர்கள். அதுக்கப்புறம் யாரும் குறை சொல்லி இங்கே பிரயோஜனம் இல்லை. ஓகே, நம்ம ஆடியோ ரிலீஸ் வந்துடும். அப்போது அவதார வேட்டை மிஸ்டர் மைக்கேல் அவருக்கு என் வாழ்த்துக்கள். அந்த அதிருப்பதி சாங்கு பட்டை கிளப்பிருந்தாப்புல ஹீரோவும் சும்மா மாஸ் காட்டியிருந்தார். அதில் 2 மாதம் வேறு, ஒரு மாதம் இல்லை, 2 மாதம். ஒளிப்பதிவு நல்லா கலர்ஃபுல்லாக அவர் என்கே விஸ்வநாதனுடைய பேரை காப்பாற்றுற மாதிரி அவருடைய வாரிசு மாதிரி உருவாகியிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் இயக்குனருக்கு அவர் ரொம்ப தான் இருக்கார், அவருக்கு என் வாழ்த்துக்கள். இந்த படம் அவதார வேட்டை ஒரு வசூல் வேட்டையாக மாற இறைவன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.